ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே வாழ்க்கையில் போராடும் குணத்தை பெற்று தீர்க்கமாக வள நினைக்கும் செல்வமே மன உறுதியுப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது என்னை காண வந்த என் பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன் என் ஆரத்தியையும் கண்டாய் அங்கு உன் முன்னர் சிரித்து இருந்தேன் எதற்கு தெரியுமா நீ வளரவே இல்லை உன் மனதளவில் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய் உனக்கு பக்குவத்தை புகட்ட எனது சீத்தத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் உள்ளதே உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும் அது ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன் கேள் என்னை தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும் எந்தவிதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும் அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களே அவை நீ துன்பங்களால் வலு இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனதிற்குள்ளும் உள்ளே வர எல்லா முயற்சியையும் செய்யும் வாழ்க்கையில் மேடைகள் இல்லாத இடம் கிடையாது அதுதான் உன்னை யார் என்று உனக்கும் உன்னையும் அறிமுகப்படுத்தும் எல்லா மரங்களும் சிறியதாக இருப்பதுமில்லை பெரிதாக இருப்பதும் இல்லை சிறியதாக இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமாம் ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டும் என்று அதுவும் வளருமாம் பெரிதாக அதை போலவே இருக்கும் மரங்கள் அதை தான் இருக்கும் நம்மால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையால் நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்யும் அதை போலவே அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்யும் அவ்வாறு ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறும் முதலில் வளர்ந்து நின்ற அந்த மரத்திற்கு நாம் வளர வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது அதை போலதானே மற்ற மரங்களுக்கும் தோன்றியிருக்கும் என்று நினைத்ததால்தான் நந்தவனம் தோன்றியது முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோம் இது போதாது வானளவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது அது தரத்தை பார்க்கவில்லை தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மனநிறைவு பெற்று தான் இருந்த அந்த பழைய நிலையையும் நினைத்ததால்தான் அவற்றால் இப்படி யோசிக்க முடிந்தது அவற்றைப் போல மனிதனும் எண்ணினால் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறும் நீ நன்றாக வாழ்வாய் உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுகளுக்கான மாறுதல்களையும் நான் கொண்டு வருவேன் எதற்கும் பயப்படாதே திகைப்படையாதே நான் உனக்காக இருக்கிறேன் என் அருள் என்றும் உனக்கு உண்டு உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன் அனைத்தும் உன் வாழ்வில் மிக விரைவில் கிடைக்கப் போகிறது நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய் உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை இருப்பேன் சூழ்ந்து என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கிறாய் எங்கெங்கோ அழகிறாய் எப்போது என்னை காண்பதற்கு உன் மனம் என்னை தேடுகிறதோ அப்போதே செய்த தவறை நினைத்து நினைத்து நீ நித்தமும் வருந்திருப்பாய் நினைத்த பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் பல தடவை உனக்காக நான் நிகழ்த்துவேன் என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் திரடிக்கொண்டிருக்கிறாய் சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் இது தெரியாமல் நீ என்னை தேடி அழைந்து கொண்டிருக்கிறாய் நான் உனது கண் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் இருக்க காவலாக இருக்கிறேன் நீ மறந்து விட்டாய் உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன் நான் உன்னிடத்தில் இருக்கும்போது போது பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் செலுத்து உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள் என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு உனது கர்ம பலன்களில் இருந்தும் நீ செய்த பாவங்களில் இருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விட்டேன் உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன் நீ எதிர்பாராமல் இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன் உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவளி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்து அழைத்துச் செல்வது என்னுடைய கடமை நம்பிக்கையோடு ஏறு உன்னை நிச்சயம் முயற்சிவேன் பொறுமையாக இரு அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீங்கள் எனக்கு முன்பாக உண்மையான பக்தியுடன் உங்களுடைய இரு கைகளையும் நீட்டி என்னை அழைத்தால் நான் உடனேயே உங்களுடன் வந்து விடுவேன் இரவு பகல் பாராமல் நான் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பேன் ஏழு கடல் தாண்டி நான் வசித்து வந்தாலும் நீ என்ன செய்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிவேன் இந்த பரந்த உலகில் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடையே இருக்கின்றேன் என்பதை நீ மறவாதே எப்பொழுதும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன்னுடைய வம்சாவளிக்கும் நானே பொறுப்பு பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான் இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகிறது கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போக செய்கிறது கொடுத்ததை திரும்பப் பெற முடியாமல் செய்து விடுகிறது எதற்கும் தயங்காதே வாய்விட்டு கேட்டு கேட்டுப்பார் உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய் நீ கேட்பதாக வாய்ப்பு கிடைக்கும் பலருக்கு ஆர்வம் இருக்கும் அதே அளவு தயக்கமும் போவார்கள் இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்று கொண்டு வந்திருக்கிறாய் நீ வேலை செய்த இடத்தில் உன் சம்பளத்தை கேட்க தயக்கம் உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம் கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம் இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் எப்படி நீ ஜெயிப்பாய் எனவே தயக்கத்தை விட்டுவிடு துடிப்போடு இரு தைரியமாக கேள் தயக்கம் காட்டினால் உன்னையே மாற்றி விடுவார்கள் தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு உனக்கு பின்னால் இருப்பது நான் உன்னை கைவிட மாட்டேன் உனக்கு எப்போதும் ஜெயம் உண்டாகும்படி நான் செய்வேன் உன் காலம் பொறுத்திரு உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்து கொண்டே இரு எந்த நொடியும் மாற்றம் வரும் என்று எதிரிக்கு சொல்லிவை அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளி கொண்டு செயல்படு உலகமே உனக்குத்தான் வா ஒரு கை பார்த்து விடலாம் என்னுடைய கையை இருக்க பிடித்துக்கொள் உன் வாழ்க்கையை விட உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா முதலில் அதை யோசித்து வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும் அந்த கஷ்டத்தை சுக்கு நூறாக உடைத்து ஏறி அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல பயமும் பதப்பதைப்பும் தான் உன்னை உடைத்து தகத்து ஏறிய யோசிக்க வைக்கிறது நீ படிங்குக்கள் என்ன மாசுபட்டாலும் பொலிவுடன் பிரகாசமாக ஜொலிப்பாய் இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய் உன் சாய்ரேவா உனக்கான குரலாய் அசிரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகிறேன் அல்லவா அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று நீ எல்லோரையும் முக்கியம் என நினைக்கிறாய் அதே போல அவர்களும் நினைக்க வேண்டும் அல்லவா அப்படி உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நிச்சயம் நீயும் உன் சொந்தம் முக்கியம் என்று வருவார்கள் உன் அருமை அறிந்து உன்னுடன் வருவார்கள் உன்னுடைய அன்பை உதறித் தள்ளியவர்களின் முன் அதை பற்றி கவலைப்படாமல் இரு ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரியது அவர்கள் புண்ணியசாலிகள் அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான் நீ ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகமும் பார்வையும் உன் கஷ்டமான நேரத்தில் உனக்கு கிடைக்கும் அது காற்று மூலமாகவும் நீர் அல்லது புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும் கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் முடித்து சுக்கு நூறாய் தகத்து எரிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன் புதிய வாழ்க்கையாய் புதிய புத்துணர்ச்சியுடன் ஒரு நல்ல எதிர்காலத்தை நான் உனக்கு உருவாக்குவேன் என்னை வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமலும் பிரதி ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாக தொழுபவன் இரண்டென்னும் மாயை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகிறான் விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும் சுயநலம் கருதாது உங்களுக்கு விளையும் அதுதான் உனக்கு முதல் எதிரி எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க வேண்டும் என்று எவராலும் முடியாது எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு கவலை விரக்திகளை தூக்கி ஏறி அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் செய்ய முடியும் நேரம் பொன் போன்றது அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீ ஏன் முடிவு செய்யாதே இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் கலங்காதே அப்பா நான் இருக்கிறேன் உனக்காக கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார் என்னையே மனதில் நினைத்து தியானி என் மீதே வை அமைதியாக பார்த்து கொண்டேரு காப்பாற்ற கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாக போகிறாய் என்று அர்த்தம் உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம் அவர்களுக்கு உன் அன்புதான் அவர்களுக்கு அதை போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு உனக்கு நேரம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசியுடன் கூடிய அருளும் உனக்கு கிட்டும் வாழ்க்கை எவ்வளவு பலங்கள் கொண்டு இருந்தாலும் பலவீனம் வந்து தாக்குகிறது எப்படி எதியோ நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும் மனதில் அதை சோதிக்க எல்லா தருணங்களும் நடைபெறத்தான் செய்யும் இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினம் சுலமமாக கடவுள் படைக்கலாமே என்ற உன் நினைப்பு நகைச்சுவையா தெரிகிறது நீ ஒரு பொருளை உன் அறிவாற்றலால் உருவாக்குகிறாய் அது ஜெயிக்க அதற்கு நீ எடுக்கும் வழிமுறைகள் சுலபமாக உள்ளதா இல்லையா உன்னை படைத்த நானும் உன்னை உருவாக்க எடுத்த வழிமுறைகள் உனக்கு ஏற்படும் வழிகளும் போராட்டங்களும் எல்லாம் உன்னை படைத்த எனக்குத்தான் உனக்குள் உள்ள தான் உண்மையான வழிகள் அதை ஏற்றுக்கொண்டேன் நான் உருவாக்கிய என் உயிருக்கு நிகர் நீ எந்த ஆபத்தையும் நிகழவிட மாட்டேன் எனது அனுமதி இல்லாமல் உன்னை துன்புத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புத்தி பார்ப்பதற்கு சமம் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே நான் இருக்கிறேன் பொறுமையாக இரு வாழ்க்கை என்ற பாதையில் நாம் நெடுதூரமாக செல்கிறோம் என்பது நம் எண்ணம் ஆனால் பயணிக்க தூரம் சின்னதுதான் அதில் நாம் என்ன அதுதான் நம் பயணத்தின் அளவை நமக்கு என்றைக்கும் அந்த உனக்கு நிறைவாய் வேண்டும் என்றால் உன் மனதை தூய்மையாய் வைத்துக் கொள் உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் என்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ் நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் நான் மீண்டும் அதே சந்தோஷத்துடன் வாழ்வேன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன் என்று மனதில் உறுதிக்கொள் என் வாழ்க்கையில் அப்படி ரசித்த நிகழ்வுகள் ஏதும் இல்லையே என்று கூறாதே உன் மன அழுத்தத்தால் நீ ரசித்த சந்தோஷங்களை மறந்து அப்படி ஒன்றும் இல்லை என்கிறாய் நீ உன்னை அறிவதற்கு தியானம் உதவும் அணுதினமும் நீ தியானம் அனுஷ்டித்து வந்தால் உன்னுடைய அழைப்பாயும் எண்ணங்கள் துயரங்கள் ஏமாற்றங்கள் அடங்கத் தொடங்கும் நிதானமாக பார் நீ தியானத்தில் ஈடுபட ஈடுபட உன்னுடைய மனம் ஒரு மைப்பட்டு உன் வாழ்வின் நோக்கம் நிறைவேறும் மனதை ஒருநிலைப்படுத்துவது சிரமம்தான் ஆயினும் என்னை மனதில் நினைத்து இதை பின்பற்றி வா உனது நிலை மாறி உன் லட்சியத்தை அடைவாய் உன்னை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தவே நான் போராடி கொண்டிருக்கிறேன் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நீம் சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய் நாம் செய்கின்ற அனைத்தையும் பாபா பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்ற உண்மை தெரிந்துவிட்டால் நாம் படுகிற துன்பத்தை பற்றியோ எதிர்பார்க்கிற விஷயத்தை பற்றியோ கவலைப்பட மாட்டோம் அனைத்தையும் அவர் கண்கள் பார்க்க அவரால் நடைபெறுகிறது என்பதை தெரிந்து அமைதியாக இருப்போம் அமைதியாக பொறுமையாக அனைத்தையும் கவனியுங்கள் பாபா உங்களை கவனித்து வருகிறார் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என வருத்தப்படாதே முதலில் ஒன்றை புரிந்து கொள் வாழ்வில் நிலையுள்ளவை என ஒன்றும் இல்லை தற்காலிகமாக நிகழும் சூழலுக்கு சில விஷயங்கள் நிலையுள்ளவையாய் உள்ளது நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில படிகளில் நீ எதிர்பார்ப்புடன் ஏறி போவாய் உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருவாய் மறுபடியும் இதை செய்வாய் உனக்கென்று ஒன்று கிடைக்கும் வரை கிடைத்துவிட்டால் அங்கே பொறிந்து கொள்வாய் அப்படி இருக்கையில் உன் அம்மாவாக அந்த இடத்தில் உன்னை யோசிக்கிறேன் அதற்கு நீண்ட வழிகளும் துன்பங்களும் அலைச்சலும் ஆனால் யோசிக்கும்போது உனக்கு இன்னும் அனுபவம் தேவை சூழ்நிலைகளை கொடுக்கிறேன் அந்த வழியை உனக்கு காண்பித்த நான் உன்னை அதில் வெற்றி பெற செய்ய மாட்டேனா உன் சாய்தேவா பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா நிச்சயம் நான் வெளிப்படுத்தி உன் கவனத்தை அதில் திருப்பி வெற்றி பெற செய்வேன் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள் ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் ஏமாற்றங்கள் விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சொல்கின்றது என்று நினைக்கிறாயா கவலை கொள்ளாதே இருளில் தான் உதயம் பிறக்கும் அதை போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில் பௌர்ணமி அம்மாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய பெரிய உதாரணம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நினைத்து சொல்ல முடியாது இரண்டுமே ஒரே காலக்கணக்குத்தான் வளர்ப்பிறை தேய்ப்பிரை என்று அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும் சறுக்கின்ற காலமும் இருக்கும் இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி அதுதான் வாழ்க்கையில் நடக்கிறது உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக் கொள்ளாமல் இருப்பேன் எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து கொடுத்து வைப்பேன் சாயப்பா எனக்கு பிறர் உலக பொருட்கள் மீது எனக்கு கவனம் வேண்டாம் நான் உங்களை எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன் உன்னை உனக்கான நிழலில் நான் வாழ வைப்பேன் உன் மனமானது அன்ன இருக்கின்றது அதுதான் தண்ணீரையும் பாலையும் தனியை பிரித்து குடிக்கும் அதை போலவே தான் உன் வாழ்க்கையை நீ பார்க்கின்றாய் துன்பத்தையும் இன்பத்தையும் பார்க்கின்றாய் ஆனால் உனக்கு தெரியுமா துன்பத்தில் உனக்கு நிச்சயமாக இன்பம் சிறிய அளவு பங்கு இருக்கும் அதே நேரத்தில் இன்பத்திலும் துன்பம் தோன்றும் இரண்டுமே பிரியாது அவற்றை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்னும் கடலில் நீ சுலபமாக நீந்தி அதற்கான அர்த்தத்தை பெறலாம் அதற்கு பதிலாக நீ கடல் என்றே தெரியாமல் இருந்தால் உன் வாழ்க்கை எப்படி நெறிப்படும் வாழ்க்கை என்பது நெறியுடன் வாழ்வதுதான் அளித்துள்ளேன் உன் வாழ்க்கை என்பது சமுத்திரம் அதனால் சமுத்திரத்தை உனக்காக நான் உருவாக்கியுள்ளேன் அதில் நீ வெற்றியுடன் நிமிந்து நிம்மதியுடன் இருப்பாய் உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள் அதில் உன்னை யாரென்று எடுத்துக்காட்டு தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள் எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் போ உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும் பணிவு பொறுமை நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு மற்றதை நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்பா நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும் சாயிருக்க பயமே ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்